பாருங்கள், எல்லாரும் வந்துட்டாங்க. காலையில் நான் பிஸ்கட் போடுறதுக்கு. எல்லாருக்கும் காலை வணக்கம். இவன் இவன் வந்து வெள்ளையன், இவன் வந்து பல்லா, இவன் வந்து தர்மலிங்கம், இந்த இவன் வந்து ஜெகதீஷ். இவளுக்கு இன்னும் பேர் வைக்கலை, அவள் புதுசாக வந்து சேர்ந்துருக்குறா. இந்தா பாருங்க, ஒரு குட்டி ஒரு குட்டி ஒருத்தி இருக்கா பாருங்க அந்த பக்கம். வா அமுலு, அமுலுன்னு வச்சா நல்ல பேர் தான் அமுலு. இந்த இங்கே ஒருத்தன் வந்தால் வந்திருக்கா பாருங்க. அவள் வந்து ஒரு கால் இருக்காது அவளுக்கு. அவள் வீடியோலலாம் வந்திருப்பா. அவள் அவள் வீடியோலலாம் வந்திருப்பா. அவள் ரொம்ப பாவம், அவளை யாருமே சேர்க்க மாட்டாங்க. அவள் ரொம்ப பாவம். இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, வருவாங்க. நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நான் சாப்பாடு போடும்போது காமிக்க மாட்டேன். காலையில் பிஸ்கட் போடுறதுனால உங்களுக்கு எல்லோரும் ஆர்வமாக இருக்கிறீங்களேன்னு காமிக்கிறேன். சந்திரா, அவள் சந்திரா. ஆ சந்திரா, அவளுக்கு பேர் சந்திரா, மறந்துட்டேன் நான், சாரி. அவள் பேர் சந்திரா. காலையில் பிஸ்கட் சாப்பிட்ருவாங்க, சாயங்காலம் வந்து சாப்பாடு சாப்பிட வருவாங்க. கொடுக்கலனாக்கா அவ்வளோதான், நான் அங்கேயே நிற்பாங்க. ஆ இந்தா, ஆ ஆ வெள்ளையன் வெள்ளையனுக்கு கொடுங்கடா, இந்தா. இவன் மெதுவாக, அவன் தான் எல்லாத்துக்கும் பெரியவன், அவன் தான். அவனுக்கு தான் வயசு அதிகம். இவர் ரொம்ப செல்ல பையன். இவர் ரொம்ப ரொம்ப நல்லவர். இவர் எல்லாருக்கும் தாத்தா. இவர் யார் சாப்பிட்டாலும் விட்டுருவான். யாருக்கா அவனுக்காக கொடுத்தா தான் அவன் சாப்பிடுவானே தவிர யாருக்கு யார் சாப்பிட்றத போய் எடுக்கவே மாட்டான். அவ்வளோ நல்லவன்.